வணக்கம். தெய்வ வசியத்தையும் வியாபார வசியத்தையும் தரும் வசம்பு பரிகாரத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, அதாவது வசம்பு மிக மிக அற்புதமான ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு பொருள். அந்த வசம்பை விளக்குல காட்டி நல்லா சுட்டு கரியாக்கிட்டு அதில் கொஞ்சம் பசுனை, சுத்தமான பசுனை, காரா பசுனை கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லாட்டினாலும் சுத்தமான பசுனை கலந்து அதை ஒரு மை மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நெத்தியிலையோ அல்லது உச்சந்தலையிலையோ இல்லை புடவையிலையோ வச்சுக்கிட்டு வெளியில் போகும்போது நமக்கு ஒரு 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 விதமான வசியத்தன்மை வரும். அது எதுக்குன்னா வியாபார வசியத்தை உண்டாக்கும். அந்த வசம்புக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. இது தவிர தெய்வ படங்களுக்கு, தெய்வ பூஜை அறையில உள்ள கதவுக்கும் அந்த இந்த மைய கல இதோட சேர்த்து இன்னும் சில பொருட்களை கலந்து தெய்வ படங்களுக்கு பொட்டு வைக்கணும். அது என்னன்னா அரகஜா, சந்தனம், ஜவ்வாது. இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இதோட கலந்து தெய்வ படங்களுக்கும் பூஜை அறையில் உள்ள கதவுக்கும் நம்ம பொட்டு வச்சோம்னா நம்ம அந்த தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு பிடிச்ச நறுமணம் இது எல்லாமே, எல்லா தெய்வ சக்தியும் நமக்கு கிடைக்கும். தெய்வங்களோட அருள் பால் பார்வை நமக்கு கிடைக்கும் போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் பொடி பொடி ஆகி போயிடும். இது தவிர எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த வசம்பு மை நம்ம புடவையில வைக்கிறதுக்கு காரணம் அதுதான். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.